மேலை அமரர் விரும்பும் இடம் விரையான் மலிந்த.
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 சோலை மணம் கமழ் சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
சோலை மணம் கமழ் சோற்றுத்துறை உறைவார் சடை மேல்.
சோலை மணம் கமழ் சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
சோலை மணம் கமழ் சோற்றுத்துறை உறைவார் சடை மேல்.
மாலை மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
மாலை மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
வண்டனை கொன்றையும் வன்னியும் மத்தமும் வாளரவும்.
வண்டனை கொன்றையும் வன்னியும் மத்தமும் வாளரவும்.
கொண்டணைந்தேறு முடிவுடையான் குறை சேர்கழற்கே.
கொண்டனை ஏறு முடிவுடையான் குறை சேர்கழற்கே.
தொண்டனைந்தாடிய சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
தொண்டனைந்தாடிய சோற்றுத்துறை உறைவார் சடை மேல்.
வெண்தலை மாலையன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
வெண்தலை மாலை அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
அளக்கு நெறியினன் அன்பர்கள் தம் மனத்து ஆய்ந்து கொள்வான்.
அளக்கும் நெறியினன் நண்பர்கள் தம் மனத்தாய்ந்து கொள்வான்.
விளக்கும் அடியவர் மேல்வினை தீர்த்திடும் விண்ணவர் கோன்.
விளங்கும் அடியவர் மேல்வினை தீர்த்திடும் விண்ணவர் கோன்.
துளக்கும் குழையணி சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
துளக்கும் குழையணி சோற்றுத்துறை உறைவார் சடை மேல்.
திளைக்கும் மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
திளைக்கும் மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
ஆய்ந்த கைவாளரவத்தொடு மால்விடை ஏகி எங்கும்.
ஆய்ந்த கை வாளரவத்தொடு ஏறி எங்கும்.
பேர்ந்தகை மானிடம் ஆடுவர் பின்னு சடையிடையே.
பேர்ந்தகை மானிடம் ஆடுவர் பின்னு சடையிடையே.
சேர்ந்த கைமாமலர் துன்னிய சோற்றுத் துறை உறைவார்.
சேர்ந்த கை மாமலர் துண்ணிய சோற்று துறை உறைவார்.
எந்துகை சூல மழு எம்பிரானுக்கு அழகியதே.
ஏந்துகை சூலம் மழு எம்பிரானுக்கு அழகியதே.
கூற்றைக் கடந்ததும் கோளரவு வார்த்ததும் கோடுண்டூவை.
கூற்றை கடந்ததும் கோளரவு வார்த்ததும் கோடுவை.
நீற்றில் துதைந்து திரியும் பரிசதும் நாமறியோம்.
நீற்றில் துதைந்து திரியும் பரிசதும் நாமறியோம்.
ஆற்றில் கிடந்தங்கு அலைப்ப அலை புண்டு அசைந்த அசைந்ததொக்கும்.
ஆற்றில் கிடந்தங்கு அலைப்ப அலை புண்டு அசைந்ததொக்கும்.
சோற்றுத்துறை உறைவார் சடை மேலதோர் தூமதியே.
சோற்றுத்துறை உறை வாசடை மேலதோர் தூமதியே.
வல்லாடி நின்று வலி பேசுவார் கோளர் வல்ல சூரர்.
வல்லாடி நின்று வழி பேசுவார் கோல வல்ல சூரர்.
கொல்லாடி நின்று குமைக்கிலும் வானவர் வந்திரஞ்ச.
கொல்லாடி நின்று குமைக்கிலும் வானவர் வந்திரஞ்ச.
சொல்லாடி நின்று பயில்கின்ற சோற்றுத்துறை உறைவார்.
சொல்லாடி நின்று பயில்கின்ற சோற்று துறை உறைவார்.
வில்லாடி நின்ற நிலை எம்பிரானுக்கு அழகியதே.
வில்லாடி நின்ற நிலை எம்பிரானுக்கு அழகியதே.
ஆயம் உடையது நாமறியோம் அரணத்தவரை.
ஆயம் உடையது நாமறியோம் மரணத்தவரை.
காயக்கனை சிலை வாங்கியும் எய்தும் துயக்கறுத்தான்.
காயக்கனை சிலை வாங்கியும் எய்தும் துயக்கறுத்தான்.
தூயவன் நீற்றினன் சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
தூய வெண்ணீற்றினன் சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
பாயும் வெண்ணீர் திரை கங்கையம்மானுக்கு அழகியதே.
பாயும் வெண்ணீர் திரை கங்கையம்மானுக்கு அழகியதே.
அண்டர் அமரர் கடைந்தெழுந்தோடிய நஞ்சதனை.
அண்டர் அமரர் கடைந்தெழுந்தோடிய நஞ்சதனை.
உண்டும் அதனை ஒடுக்க வல்லான் மிக்க உம்பர்கள் கோன்.
உண்டும் அதனை ஒடுக்க வல்லான் மிக்க உம்பர்கள் கோன்.
தொண்டு பயில்கின்ற சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
தொண்டு பயில்கின்ற சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
இண்டை மதியமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
இண்டை மதியமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
கடல்மணி வண்ணன் கருதிய நான்முகன் தானறியா.
கடல்மணி வண்ணன் கருதிய நான்முகன் தானறியான்.
விடமணி கண்டம் உடையவன் தான் எனை ஆளுடையான்.
விடமணி கண்டம் உடையவன்
தான் என்னை ஆளுடையான்.
விடமணி கண்டம் உடையவன் உடையவன் மணிகண்டம் மணிகண்டம்
மணிகண்டமும் மணிகண்டம்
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 விடமணி கண்டம் அணிகண்டம் சொல்லிக்கலாம், மணிகண்டம் சொல்லிக்கலாம், ரெண்டும் ஒன்று தான்.
சேர்த்த மணி.
ஆமாம், ரெண்டும் ஒன்று தான். சுடரணிந்தாடிய சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
சுடரணிந்தாடிய சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
படமணி நாகமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
படமணி நாகமன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
இலங்கைக்கு இறைவன் இருபது தோளும் முடி நெறிய.
இலங்கைக்கு இறைவன் இருபது தோளும் முடி நெறிய.
கலங்க விரலினால் ஊன்றியவனை கருத்தழித்த.
கலங்க விரலினால் ஊன்றியவனை கருத்தளித்த.
துலங்கள் மழுவினன் சோற்றுத்துறை உறைவார் சடைமேல்.
துலங்கள் மழுவினான் சோற்று துறை முறை வாசடை மேல்.
இலங்கு மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
இலங்கு மதியம் அன்றோ எம்பிரானுக்கு அழகியதே.
அழகியதே.
நாலு திருச்சோற்றுதுறை.